येन यत्नामयदन्तदेव तानि धर्मान् प्रथमानुष्यन्ते नाकं वयमानसञ्जते यत्र पूर्व।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி சத்யநாராயண பூஜை வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக வீட்டோட வந்துட்டு சத்யநாராயண பூஜை வந்து பண்ணியிருக்காங்க. அது எங்கள் நாத்தனார் வீட்டில் தான், எங்கள் சின்ன நாத்தனார் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வீட்டில் தான் இன்றைக்கி சத்யநாராயண விரதம் வந்து பூஜை பண்ணாங்க. காலையிலே பார்த்திங்கன்னா முதல்ல வந்துட்டு ஓமம் போட்டுட்டாங்க, கணபதி ஓமம். அதுக்கப்புறமா தான் சத்யநாராயண பூஜை வந்து பண்ணாங்க. முதல்ல ஓமக்குண்டம் ஏற்பாடு பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு கற்பூரத்தை வச்சு ஓமகுண்டத்தை வந்துட்டு ஏற்றி கணபதி ஹோமத்துக்கு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கணபதி ஹோமம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சத்யநாராயண பூஜை தொடங்கலாம் அப்படின்றதுக்காக. சித்ரா பௌர்ணமி ரொம்பவே விசேஷம். அதுவுமே எப்பவுமே வர்ற பௌர்ணமியை விட சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்பவே விசேஷமான நாள். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்பவே விசேஷம் அப்படின்னா கள்ளழகர் வந்துட்டு வைபவம், அதுக்கப்புறம் வந்துட்டு சத்யநாராயண விரதம் பண்ணுறது, சித்ரகுப்தருக்கு திருமண நாள் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா சித்ரகுப்தருடைய பிறந்த நாள் அப்படின்னும் கருதப்பட்டு தான் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்துட்டு ரகசிய வழிபாடெல்லாம் நிறைய பேர் செய்வாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமிக்கு பார்த்திங்கன்னா வீட்லேயே நம்ம வந்துட்டு பூஜையுமே பண்ணிக்கலாம். சிம்பிளாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த ஸ்ரீமன் நாராயணன் நினச்சி நம்ம வந்துட்டு சத்யநாராயண பூஜை வீட்டு வரைக்குமே சுத்தபத்தமாக இருந்துமே பூஜை பண்ணிக்கலாம். காலையில் பார்த்திங்கன்னா ஓமகுண்டத்தை வந்து கம்ப்ளீட்டாக வந்து கணபதி ஹோமம் வந்து முடிச்சிட்டாங்க. இப்போது இந்த ஓமகுண்டத்தில் வந்துட்டு சில தானியங்கள், பழம், பூ, நாணயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டு வஸ்திரத்தில் முடி போட்டு அதுக்கப்புறம் அந்த ஓமகுண்டத்தில் வந்து சேர்த்துருவாங்க கடைசியாக. இது வந்துட்டு கணபதி ஹோமத்துடைய முடிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த முடிச்ச வந்துட்டு நம்மளுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா வச்சுட்டு நல்லா முடிச்சுட்டு எல்லார்கிட்டேயுமே ஆசீர்வாதம் வாங்கி அந்த ஓமகுண்டத்தில் வந்து போடுவாங்க. காலையில் முதல் பூஜை இதுதான். இதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த பூஜை வந்துட்டு செய்ய போகிறாங்க, அதாவது சத்யநாராயண பூஜை. இந்த சத்யநாராயண பூஜையில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு இந்த அபிஷேகம் பண்ணுவோம் பார்த்திங்களா நாராயணருக்கு, அது ரொம்பவே பிடிக்கும். அதை பார்க்கறதுக்காகவே நான் வந்துட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிடணும் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலுமே ஓமகுண்டம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலையே சத்யநாராயண பூஜை தொடங்கிடும் அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமா லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. மெயினாக வந்துட்டு நம்ம சத்யநாராயண பூஜையில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அங்கேருந்து ஏஞ்சி மறுபடியும் போகக்கூடாது. உக்காந்துட்டு அத்தியாயம் முடிகிற வரைக்குமே அங்கேயே உக்காந்துட்டே இருக்கணும். பூஜை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் ஏஞ்சிக்கணும். நம்ம பாதியில் வந்து கூட கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்துட்டு சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டேன்.
எங்கள் அக்கா பையன்தான் என்னை வந்து சேனல்லையே காட்ட மாட்டேறீங்க சித்தின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்ருக்கான்.
எப்போ பாருங்க, நீங்க மாத்திரம் என்ன மாத்திரம் வீடியோல எடுக்க மாட்டேங்கிற, எங்க அம்மாவை எடுத்திருக்கீங்க, எல்லாரையுமே எடுத்திருக்கீங்க, என்ன மாத்திரம் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
நான் இப்போ என்ன பேசுகிறேனோ அதை அப்படியே வந்துட்டு நீங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு தான் பேசுவான், இருந்தாலுமே இன்றைக்கி தமிழில் பேசியிருக்கான்.
நான் டிவில பார்த்து ரசிப்பேன் தானே, என்னோட வீடியோ வருது எங்களோட சித்தி சேனல்லன்னு சொல்லிட்டு.
நல்லாவே தான் பேசுவான். ஒரே ஆர்குமெண்ட்டாக போச்சு. சரிடா உன்னை இந்த வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஏன் சித்தி?
அந்த ஆர்குமெண்ட்டையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டோம். பூஜையில் உட்காரவங்க வந்துட்டு அவங்க யாருமே சாப்பிடல நாத்தனா வீட்டில். நாங்கள் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஐயர் வந்து கொஞ்சம் வெளியே போயிருந்தார். வந்ததுக்கப்புறமா தான் வந்துட்டு சத்யநாராயண பூஜை வந்து தொடங்கினாங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டதே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நானுமே வந்து வீட்டில் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். அது வந்து தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்கு. எப்போ பண்ண முடியுதோ தெரியல, கண்டிப்பாக பண்ணணும்னு இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு எங்கள் நாத்தனாருடைய பூஜை ரூம் தான். எனக்கு வந்துட்டு இந்த பெருமாள் ஃபோட்டோ ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு வீட்லேயுமே இருக்குது, எங்கள் சித்தி வீட்லேயுமே இருக்குது, இவங்க வீட்லேயுமே இருக்குது. எனக்கு பெருமாள் வந்துட்டு பத்மாவதி தாயாரோட இருப்பாங்க. எனக்கு அந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்பவே பிடிக்கும். நானுமே பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வாங்கலான்னு தான் நினச்சேன். பழைய ஃபோட்டோவை வந்துட்டு நல்லா இருக்குது அதுவே, அதனால் நான் வந்து புது ஃபோட்டோ வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பூஜை ரூம் பார்த்திங்கன்னா அழகாக நீட்டாக வந்துட்டு சிம்பிளாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சின்னதாக இருந்தாலுமே பூஜை ரூம் சிலது வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூஜை ரூமே அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு சின்ன பூஜை ரூம் வந்து பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய பழைய பூஜை ரூம் தான் ஞாபகத்துக்கு வரும் எப்போவுமே. ஏன்னா நான் வந்துட்டு பழைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது இதே மாதிரி தான் குட்டியாக இருக்கும் பூஜை ரூமு. அதே பார்த்திங்கன்னா க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சிட்ருப்பேன். எனக்கு அந்த பூஜை ரூம் ஞாபகம் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கூட வந்துட்டு எப்பாச்சும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதோடைய இமேஜெல்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. பூஜை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் விநாயகர், ஸ்ரீமன் நாராயணனுடைய உடைய வந்து விக்கிரகம் இருக்குது. அதுக்குமே பார்த்திங்கன்னா அபிஷேகம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல்ல வந்துட்டு தண்ணியை விட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த தண்ணியை வந்துட்டு கால்படாத இடமா கொட்டணும், அதனால் அதை வந்து தனியாக எடுத்துட்டாங்க. இது வந்துட்டு அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த சங்கில் வச்சு அபிஷேகம் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்குமே வந்துட்டு சங்கு வாங்கணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு. அழகாக வந்துட்டு அதில் ஊற்றிட்டு நம்ம பூஜை ரூமில் இருக்கிற சின்ன சின்ன சிலைகளுக்கு பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அந்த சங்கில் ஊற்றும் போது கரெக்டாக அந்த சாமி சிலைக்கு மேலே போய் விழும். அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் இந்த பூஜை பார்த்தது, இந்த அபிஷேகம் பார்த்தது எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு இந்த ப சித்ரா பௌர்ணமிக்கு. நம்ம வந்துட்டு கிளாஸ் வச்சுட்டோ இல்லை மண்பாண்டம் வச்சுட்டோ பூஜை பண்ணுவோம். அதை விட பெட்டர் அப்படின்னா இந்த சங்கு வச்சு பண்ணுறது தான். நானுமே வலம்புரி சங்கு வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். எனக்கு வந்து ஒரிஜினலாக வந்துட்டு வலம்புரி சங்கு கிடைக்கல. கிடைச்ச உடனே வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு இந்த பூஜையை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்துருச்சு. கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்ற தாட் வந்துட்டு இருக்குது.
முதல்ல வந்துட்டு பால், தயிர், அதுக்கப்புறம் பன்னீர், சர்க்கரை, தேன், பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சு வந்துட்டு அழகாக வந்துட்டு அபிஷேகம் முடிச்சிட்டாங்க. இப்போது நெய் விட்டுட்டு இருக்காங்க. நெய்யுமே அபிஷேகத்துக்கு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சாமி சிலைகளுக்கு வந்து செய்கிற அபிஷேகம் எல்லாமே அப்படியே வந்துட்டு பஞ்சாமிர்தமாக செஞ்சுருவாங்க. அதனால தான் சுத்தமாக வந்துட்டு தண்ணி விட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சிலைகளை அதுக்கப்புறமா நம்ம பஞ்சாமிர்தம் செய்வோம் இல்லைங்களா, இந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா. அதனால் சுத்தமாக எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒவ்வொரு அபிஷேகமாக பார்த்திங்கன்னா திருப்தியாக முடிஞ்சிட்டு. இவங்க பண்ணுறது வந்துட்டு மூணாவது வருஷத்துடைய சத்யநாராயண பூஜை தான். ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே பார்த்திங்கன்னா ஐயர் வந்துட்டு மந்திரம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்போம். அது வந்துட்டு இன்னுமே நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு மந்திரம் எல்லாம் சொல்ல தெரியாது. இப்போ ஐயரை வச்சு வந்து பூஜை பண்ணுறதால அவங்க சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு ஸ்ரீமன் நாராயணனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வேணும்னா நம்ம வந்துட்டு அபிஷேகத்தை மனசால் நினச்சிக்கிட்டு அபிஷேகம் பண்ணலாம். சக்கரை இப்போ இளநீரெல்லாம் சேர்த்து அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லா அபிஷேகமுமே நல்லா திருப்தியாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்யநாராயணனுடைய வழிபாடுலேயே இதுதான் ரொம்பவே முக்கியம். நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறப்போ அந்த சத்யநாராயணனுடைய வழிபாடு அஞ்சு வழிபாடு, அதாவது அஞ்சு அத்தியாயம் வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த அத்தியாயம் ஒவ்வொன்றுமே முடிஞ்சதுக்கப்புறமா முதல்ல தேங்காய் உடைப்பாங்க. அதுக்கப்புறம் தூப ஆராதனை காட்டிட்டு, அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சாங்க. ஒவ்வொரு அத்தியாயமே முடியப்போ முடிகிறப்போ ஒவ்வொரு தேங்காய் உடச்சி தீப தூப ஆராதனை காட்டிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிருக்காங்க. இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம வந்துட்டு தேங்காய் உடச்சி தீப தூப ஆராதனை காட்டுவோம். இது நெய் விளக்கு ஏற்றுறது வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நீங்கள் யாராச்சும் இதில் சத்யநாராயண பூஜையில் வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு அத்தியாயம் முடிகிறப்போ ஒவ்வொரு விளக்கு ஏற்றிருக்காங்க அப்படின்னா அதையுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா நான் முதல் தடவை பார்த்துருக்கேன். நான் பூஜை பண்ணப்போ அந்த மாதிரி எதுவுமே ஏற்றலை. ஐயர் வந்துட்டு ஒவ்வொரு விளக்காக ஏற்ற சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போதே. ஏன்னா நம்ம வந்துட்டு பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா பஞ்சாரத்தி காட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு அந்த நெய் விளக்கு வந்து பூஜையில் முடிஞ்சது. அஞ்சு அத்தியாயமே நல்லபடியாக முடிஞ்சது. கிட்ட இருந்து ஒவ்வொரு அத்தியாயத்தையுமே கேட்டுட்டு அந்த நாராயணனுடைய அருள் வந்துட்டு நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா ஆரத்தி தான் கரைச்சி வந்து ஆரத்தி எடுத்தாங்க. ஐயர் வந்துட்டு பாட்டெல்லாம் பாடினாங்க. இன்னொரு சிஸ்டர் பார்த்திங்கன்னா அவங்களுமே பார்த்திங்கன்னா நாராயணனுடைய ஆரத்திக்கு எடுக்கும்போது வந்துட்டு பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே அவங்க அழகாக பாடினாங்க. நீங்கள் யாராச்சுமே சத்யநாராயண பூஜை வந்துட்டு கிராண்டாக பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சத்யநாராயணனுடைய சிலை இருந்தாலோ இல்லை பெருமாளுடைய சிலை இருந்தால் கூட நீங்கள் அதுக்குமே பார்த்தீங்கன்னா நாராயணனை நினச்சி பூஜை பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட சத்யநாராயண சிலை இருக்குது அப்படின்னா அதை வச்சுமே நீங்கள் வந்துட்டு சிம்பிளாக ஜஸ்ட்டு உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்தை பண்ணி உங்கள் பூஜை ரூமில் வந்துட்டு ஒரு விளக்காச்சும் ஏற்றி நீங்கள் மனசார வந்துட்டு பூஜை பண்ணாலே போதும், அந்த பூஜை வந்துட்டு ஏற்றுப்பாங்க. ஒரு ரெண்டரை நிமிஷம் இருக்கும் பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுத்துக்கிட்டே வந்துட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க. ஐயர் வந்துட்டு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தார், அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் வந்துட்டு ரெண்டரை நிமிஷம் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுத்துகிட்டே இருந்தோம். பூஜை வந்துட்டு நல்லா ஃபுல்ஃபில்லாக முடிஞ்சது. உங்களுக்கு இந்த சத்யநாராயண பூஜை வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் லைக்ஸுமே போட்டுக்கோங்க. இல்லை இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் மூலிமா ரிப்ளை பண்ணுறேன். ஆரத்தி எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரசாதம் வந்துட்டு கேசரி தான் செய்வாங்க எப்போவுமே. இந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய பூஜையில் வந்துட்டு எல்லாருக்குமே பஞ்சாமிர்தம் கொடுத்துட்டு கேசரி வந்துட்டு கொடுத்துட்டு நெய்வேத்தியத்துக்கு வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பிரசாதமாக கொடுத்துட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். காலையிலே முடிய வேண்டியது, ஐயர் வந்துட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நானுமே பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். எனக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி சத்யநாராயண பூஜை நான் அப்படின்னு யாராச்சும் கூப்பிட்டா நான் வந்துட்டு உடனே கிளம்பி போயிடுவேன். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் நாத்தனா வீட்லேயே செஞ்சது வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். பூஜை தொடங்கினதுலேருந்து கடைசி வரைக்கும் இருந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.